Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ தான். பட் கட்டிங் இல்லாமல் மெத்தட்ஸ் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்க்கலாம். இப்போது நம்மளுக்கு வந்துட்டு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை இப்போ தான் புதுசாக எடுத்திருப்போம், ஆணியில் மாட்டி கிழிஞ்சிருக்கும், சின்னதாக ஏதாவது அந்த இடத்துல மட்டும் கிழிஞ்ச மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அது சரி பண்ணி போட்டுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். பட் ஆனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு அது சரி பண்ணுறதுக்கு எங்கே போய் சரி பண்ணுறதுன்னு தெரியாது. சரி பண்ணால் தப்பாயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நம்மளுக்கு பழைய ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அது பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் கூட அது அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு அது எப்படி சரி பண்ணுறதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி சரி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குர்த்தியில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்த அளவுக்கு ஹோல் விழுந்திருக்கு. ஓகேங்களா? இதை எப்படி சரி பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்புறம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு பேர் டார்னிங் சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தவங்க நம்ம ஹேண்டால் டார்னிங் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்துட்டு மிஷினால் ரஃப் அடிக்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கலர் மெட்டீரியல் எடுக்கிறோமோ சேம் கலர் த்ரெட் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஆடாக தெரியாது. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு அதோட மேட்ச் ஆகுற மாதிரி லைனிங் எடுத்துக்கோங்க. இது பிங்க், ஒரு பீச் கலர், பிங்க் பீச் மாதிரி ஒரு டாப்பு. என்கிட்ட பிங்க் கலர் லைனிங் இருக்குது. ஸோ அந்த லைனிங் வச்சு நான் மேட்ச் பண்ண போகிறேன். இந்த லைனிங் வந்து உங்களுக்கு வெளியே தெரியாது, பட் உங்களுக்கு ஸ்டிச்சிங் நம்ம ரஃப் போடுவோம் இல்லையா, அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த லைனிங் பின்னாடி வந்து வச்சு நம்ம ரஃப் அடிக்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம இவ்வளோ தூரத்துக்கு கிழிஞ்சிருக்கு. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு கிழிஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் லைனிங் வச்சுக்கோங்க. நான் இந்த கார்னர்லேருந்து இந்த கார்னர் வரைக்கும் நான் உள்ள லைனிங் வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள லைனிங் வச்சு எங்கே கிழிஞ்சிருக்கோ அந்த இடத்துக்கு கீழே வச்சுட்டு மேலே மெட்டீரியலை வச்சுக்கோங்க. இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது லைன் போட்டுக்கோங்க அங்கேயே, அப்புறம் அப்படியே பேக்கில் போட்டுக்கோங்க. ஊசி இறக்கிட்டு தென் அதுக்கு பக்கத்தில் ஊசி இறக்கிட்டு திருப்பி அதே மாதிரி லைன்ஸ் போட்டுக்கிட்டே வாங்க. எந்த லென்த் வரைக்கும் கிழிஞ்சிருக்கோ அந்த லென்த்துக்கு மட்டும் போட்டுக்கோங்க. ரொம்ப லென்த்தியாக இழுத்துறாதீங்க.
நான் அப்படியே ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டுட்டு வரேன். அந்த ஹோல் வந்து எவ்வளோ தூரம் இருக்கோ அது வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறேன் அந்த ஸ்ட்ரைட் ஸ்டிச்சஸ். அதே மாதிரி நீங்களும் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. சின்ன ஹோலாக இருந்தால் உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. இது கொஞ்சம் லென்த்தையும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, தென் சைட்லேயும் கொஞ்சம் ஹோல் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸோ அதனால் நான் வந்துட்டு ஸ்ட்ரைட் ஸ்டிச், அதுக்கப்புறம் அந்த கிராஸ் ஸ்டிச் அந்த மாதிரியும் நான் போட போகிறேன். அதுக்காக இப்போ நான் ஸ்ட்ரைட் ஸ்டிச் போட்டுட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் கிராஸில் ஸ்ட்ரைட்டில் போட்டு முடிச்சிட்டேன். இப்போ கிராஸில் போட்டுட்ருக்கேன் நான் ஸ்டிச்சஸ். பின்னாடி வந்து துணியை பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது துணி, அதாவது இங்கே இருக்க துணி ஏதாவது பின்னாடி வந்துட்டு மாட்டி இருக்க போது, ஸோ நீங்கள் அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, லைனிங் பின்னாடி வச்சு அட்டாச் பண்ணும்போதே நீங்கள் ஒரு குண்டூசியை வச்சு பின்னாடி இங்கேயும் இங்கேயும் பின் குத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது நகராது. ஸோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ சுருக்கமாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. இதை என்ன பண்ணுறீங்க, பின்னாடி எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா இந்த லைனிங், இது எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு போய் ஃப்ரண்ட்டில் இப்படி வச்சு, இப்படி பேக் வைஸில் இப்படி வச்சு நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சுருக்கம் இருக்காது, உங்களுக்கு அந்த கிழிஞ்சதும் தெரியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு இருந்து போடுறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. ஸோ இது எனக்கு வந்துட்டு இந்த டாப் சைடில் தான் எனக்கு இந்த மாதிரி ஆகிருக்கு. ஸோ அது எனக்கு அவ்வளோவா தெரியாது. நீங்கள் உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.